எந்த கிரகத்தினுடைய குணத்தை காயப்படுத்தி இருக்கிறாரோ அந்த கிரகம் இந்த ஜென்மத்தில் கர்மக்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானால் பார்க்கப்படுகிறது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சனியோடைய பார்வை எந்த கிரகத்திற்கு விழுகிறதோ அந்த கிரகத்தை நாம தவறா பயன்படுத்தி இருக்கிறோம். நாம எந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கணும், நாம பிறக்கக்கூடிய இடம் பணக்கார இடமா இருக்கணுமா அல்லது ஏழ்மையான இடமா இருக்கணுமா, நம்ம உடல்ல பலமான நிலையில பிறக்கணுமா பலமற்ற நிலையில பிறக்கணுமா, அனைத்தையுமே முடிவு செய்வது நம் செயல். செயல்தான் இங்கு karma இல்லையா? யார் ஒருவர் அதிகமாக தருகிறாரோ, எந்த இடம் தருகிறதோ அதை ஜாதகன் இந்த ஜென்மத்துல இறுக்கி பிடித்து கொண்டால் நன்மை உண்டு. பல பேருடைய மனைய அபகரித்து எழுதியிருந்தாலோ இந்த ஜென்மத்துல நமக்கு ஜாதகத்துல செவ்வாயை சனி பார்க்கும். அப்போ இந்த இடத்துல தண்டனையை அந்த ஜென்மத்திலேயே அவர் பெற முடியாது. அப்ப இந்த ஜென்மத்தில் நமக்கு எதிரியாக யார் துன்பத்தை தருகிறாரோ, இந்த ஜென்மத்தில் நாம் யாரிடம் ஏமாறுகிறோமோ, இந்த ஜென்மத்தில் யாரிடம் நாம் ஏமாற்றப்படுகிறோமோ அவர்கள் எல்லாம் முன் ஜென்மத்தில் நம்மால் பாதிப்படைந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு மனை பிரச்சனையும் கணவன் பிரச்சனையும் யாருக்கு இருக்கும்னு சொன்னோம்னா அது உடம்புலயே கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பல் என்பது செவ்வாய், புரியுதுங்களா? இப்போ வீடு மனை இது எக்ஸாக்டா பிரச்சனையா இருக்கவங்களுக்கு பல் சொத்தை பிரச்சனை இருக்கும், பல் ஸ்ட்ராங்கா இருக்காது. அப்ப karma என்பது சனி அப்படின்னா அதை குறைப்பவன் யார் அப்படின்னா சூரியன், புரியுதுங்களா? இப்ப இந்த இடத்துல இருட்டுக்கு எதிரி வெளிச்சம், வெளிச்சத்திற்கு எதிரி இருட்டு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்வு தாழ்வு ஏற்ற இறக்கம் அப்படின்னு வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, போன ஜென்மத்துல நீ செய்த பாவ புண்ணியத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஜென்மத்துல உன்னுடைய வாழ்க்கை நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய ஜனன கால ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான்ப்பா உன்னுடைய வாழ்க்கை பயணமே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, நம்ம வாழ்க்கையில மாற்றம் வேணும், அந்த மாற்றமும் ஏற்றமாக இருக்கணும் அப்படின்னா நாம என்னதாங்க பண்றது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பொதுவாகவே வாழ்க்கையில வந்து எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து இல்லாமை இல்லாத நிலை இருந்தா பிரச்சனையே கிடையாது சார். ஆனா வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா மாறி மாறி பிரச்சனைகள் வந்து தாக்கும் போதுதான் என்னடா பண்றது, இதற்கு என்னதான் தீர்வு இருக்கு அப்படின்னு பலரும் எல்லா விதத்திலையும் வந்து போய் தேடுறாங்க சார். அதுல அருளாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, போன ஜென்மத்துல நீ உன்னுடைய வாழ்க்கை எப்படி கொண்டு போன, நல்லது செஞ்சியா கெட்டது செஞ்சியா, அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜென்மம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தங்களை போன்ற ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, அதெல்லாம் கிடையாதுப்பா, ஜனன கால ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு, அந்த கட்டம் இருக்கிறத பேஸ் பண்ணி தான் உன்னுடைய வாழ்க்கை வட்டம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் நல்லா தான் வாழணும் அப்படின்னாக்கா என்னதான் சார் பண்றது? அந்த கட்டத்தெல்லாம் மாத்தவே முடியாதா? சொல்லுங்க.
இந்த உலகமே பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்தது. உன்னால் எவ்வளவு நல்ல பலன்களை அனுபவித்துக் கொள்ள முடியுமோ அத்துணையும் அனுபவித்துக் கொள் என்பது அடிப்படையான ஒரு கூற்று. இப்போ ஒரு தனி மனித வாழ்க்கை என்பது அவருடைய விதி பயனை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலச்சக்கரம் தாமா ஜோதிடம். நம்மளுடைய பிறப்பு நேரத்தில் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல அமைந்த கிரகங்கள் எல்லாம் நமக்கு எதை அறிவுறுத்துகிறது அப்படின்னா, கடந்த காலத்தில் நான் யார் என்பதை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கால கண்ணாடி. இதுல ஒரு கடினமான ஒரு துன்பத்தையோ ஒரு ஜீவராசிகளுக்கு கடினமான வலியையோ வேதனையோ தருகின்ற பொழுது அவர் எந்த கிரகத்தினுடைய குணத்தை காயப்படுத்தியிருக்கிறாரோ அந்த கிரகம் இந்த ஜென்மத்தில் கர்மக்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானால் பார்க்கப்படுகிறது. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் சனி பகவானை நேரா பார்த்து வணங்காதீர்கள், சைடா பார்த்து வணங்குங்கன்னு சொன்ன காரணம். காரணம் என்னன்னா, சனியுடைய பார்வைக்கு ஒரு செயலை தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால தான் அவரை பேரை மந்தன் அப்படின்னு சொல்றோம். அவருடைய சுழற்சி காலமும் எல்லா கிரகத்தை விட அதிகமாக 2.5 வருஷம் வரையும் இருக்கிறது. அப்போ இந்த சனியுடைய பார்வை எந்த கிரகத்திற்கு விழுகிறதோ அந்த கிரகத்தை நாம தவறா பயன்படுத்தி இருக்கிறோம். அதனால இந்த ஜென்மத்துல அதற்குரிய நல்ல பயனையும் அதற்குரிய உடல் அவயங்களும் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் படைக்கப்படுகிறது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். இந்த இடத்துல தாய் தந்தையரிலிருந்து பிறக்கக்கூடிய இடத்திலிருந்து அனைத்தையும் தீர்மானிப்பது நம் செயலே. இது அப்பா அம்மா முடிவு செய்யறதுன்றது கிடையாது. நம் செயல்தான். நாம எந்த அப்பா அம்மாவுக்கு பிறக்கணும், நாம பிறக்கக்கூடிய இடம் பணக்கார இடமா இருக்கணுமா அல்லது ஏழ்மையான இடமா இருக்கணுமா, நம்ம உடல்ல பலமான நிலையில பிறக்கணுமா பலமற்ற நிலையில பிறக்கணுமா, அனைத்தையுமே முடிவு செய்வது நம் செயல். செயல்தான் இங்கு karma இல்லையா? அப்போ இந்த இடத்துல நாம ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ளணும். அந்த செயலிலிருந்து நம்ம விடுவித்துக்கிறதுக்குத்தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அருளாளர்கள் இறைவனை நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இங்க ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, karma இருக்கிறதுனா அவருக்கு அப்படிதான் நடக்குமா, அது மாறாதா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க கேக்குறீங்க.
ஆமா,
இப்ப இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, சனியனுடைய பார்வை நிறைய இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு பூர்வ புண்ணியத்தினுடைய அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா குறைவு அப்படின்றது அதற்கு பொருள். அப்போ பூர்வ புண்ணியத்தை யார் ஒருவர் அதிகமாக தருகிறாரோ, எந்த இடம் தருகிறதோ அதை ஜாதகன் இந்த ஜென்மத்துல இறுக்கி பிடித்து கொண்டால் நன்மை உண்டு என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இப்போ இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த இடத்துல உதாரணமா இப்போ செவ்வாய் பகவான சனி பார்க்கிறார்னே நம்ம வச்சுப்போமே. இப்ப செவ்வாய் அப்படின்னா யாருன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களுக்கு அவர்தான் அதிபதி.
இந்த மனைக்கு எல்லாம் அவர்தான் அதிபதி. இந்த மனையில் அனுபவிக்கக்கூடிய சுகங்களுக்கெல்லாம் அவர்தான் அதிபதி. இப்போ சனி ஏன் அந்த இடத்துல பாக்குறாருன்னா, போன ஜென்மத்துல நாம நிறைய பேருடைய உழைப்பை வாங்கிட்டு சரியான ஊதியம் கொடுக்காம இருந்திருந்தாலோ, பல பேருடைய மனைய அபகரித்து எழுதியிருந்தாலோ, இந்த ஜென்மத்துல நமக்கு ஜாதகத்துல செவ்வாயை சனி பார்க்கும். அப்போ இந்த இடத்துல வந்து தண்டனையை வந்து அந்த ஜென்மத்திலேயே அவர் பெற முடியாது. நிறைய பேர் அதை தான் கேட்கிறாங்க, தண்டனை அப்பவே கொடுத்தா என்னன்னு. அது அப்போ வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஜென்மத்தில் செய்த தண்டனை, அதாவது செய்ய தவறு வந்து மறு ஜென்மமாக ஒரு ஜென்மம் முழுக்க இருக்கணும்ன்றதுதான் கர்ம நியதி. அது ஒரு நாள்லயோ, ஏன்னா தண்டனை என்பது மரணம் அப்படின்றதோட முடியாது, அது வந்து அணு அணுவாக அது வந்து இருக்கணும்ன்றதுதான் கர்மத்தினுடைய செயல். அப்ப என்னன்னா, ஒரு ஜென்மத்தில் செய்த பாவம் மறு ஜென்மம் முழுவதும் அந்த தாக்கம் இருக்கும் என்பதுதான் யதார்த்தம். அப்போ ஒருத்தருடைய வழி தெரியாம பிடுங்கிய மனையினுடைய வேகம் இந்த ஜென்மத்துல செவ்வாயை சனி பார்க்கிறது. அப்ப என்னன்னா, இந்த ஜென்மத்துல நாம மனை வாங்குறதுக்கு நிறைய கஷ்டப்படுவோம். ஒருவேளை அந்த மனை வாங்கினால் கூட அதுல நிறைய சட்ட சிக்கல் இருக்கும், அதுல நிறைய பணம் கொடுத்து ஏமாறுவோம். நம்ம ஏமாறுகிறோம் தெரியுமா, அவரிடத்தில் தான் நம்ம போன ஜென்மத்துல பிடுங்கி இருக்கிறோன்றது அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப இந்த ஜென்மத்தில் நமக்கு எதிரியாக வந்து யார் துன்பத்தை தருகிறாரோ, இந்த ஜென்மத்தில் நாம் யாரிடம் ஏமாறுகிறோமோ, இந்த ஜென்மத்தில் யாரிடம் நாம் ஏமாற்றப்படுகிறோமோ, அவர்கள் எல்லாம் முன் ஜென்மத்தில் நம்மால் பாதிப்படைந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த இடத்துல அவங்க கிட்டே இருந்து நான் தப்பிக்கணும், அவங்க செஞ்ச பாவத்துக்கு வந்து நீங்க தண்டனை கொடுன்னு கடவுள் கிட்ட கேட்டா கடவுள் எதுவுமே செய்ய மாட்டார். ஏன்னா அது முன் ஜென்மத்தில் இருந்த தொடர்பினுடைய விளைவாக வருவதுதான் நோயும் எதிரியும் அத்துணையுமே. புரியுதுங்களா? அப்போ பர்டிகுலரா அவரை அழிங்கன்னு சொன்னா அழிக்க மாட்டார். இன்னைக்கு நிறைய பேர் கேட்பாங்க, எதிரி அழியணும் அழியணும்னு சொல்றேன், கெட்டவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நல்லா தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, அவர் போன ஜென்மத்தில் நிறைய இழந்ததினால் இந்த ஜென்மத்தில் அவருக்கு புண்ணியம் கிடைத்திருக்கிறது. ஆகையினால் இந்த ஜென்மத்தில் யாரிடம் இழந்தோமோ அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்காக அவருக்கு விதி பயன் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாம நம்மளை ஏமாற்றியவர்கள் கெடுவார்கள் அப்படின்றது விதி பயன்ல நம்ம என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது. இப்ப இந்த இடத்துல அதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, அவருக்கு துன்பம் தர வேண்டாம், ஆனா அந்த விஷயத்தை நான் நல்லபடியா அனுபவிக்கணும், அந்த விஷயம் என்னோட இந்த ஜென்மத்துல இருக்கணும், நான் செஞ்ச பாவத்திற்கான பிராயச்சித்தத்தை ஒரு நல்ல மனிதரை ஒரு நல்ல இடத்தை நான் அடையணும்னா அதற்கான பிராப்தத்தை கொடுக்கறதுக்கு இறைவன் உதவி செய்வார்.
ஆமா, அது எப்படி செய்வார் சார்?
புரியுதுங்களா?
என்ன பண்ணினா அந்த மாதிரி கிடைக்கும்? இப்ப போன ஜென்மத்துல ஏதோ பண்ணிட்டோம் தெரியல, ஆனா இப்ப வந்து எங்களால வந்து அதை அனுபவிக்கவே முடியல, அதுல இருந்து நாங்க வெளியில வரணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும்?
ஓகேமா. இப்ப பொதுவா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ எந்த கிரகத்தோடு சனி பார்வை இருக்கிறதோ அந்த கிரகம் மந்தமாக இருக்கும், அந்த அவயமும் நம்ம உடம்புல மந்தமாகத்தான் இருக்கும். இப்ப உதாரணமா இது ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, இப்போ ஒருத்தருக்கு மனை பிரச்சனையும் கணவன் பிரச்சனை யாருக்கு இருக்கும்னு சொன்னோம்னா அது உடம்புலயே கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பல் என்பது செவ்வாய், புரியுதுங்களா? இப்போ வீடு மனை இது வந்து எக்ஸாக்டா பிரச்சனையா இருக்கவங்களுக்கு பல் சொத்தை பிரச்சனை இருக்கும். பல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது, அதாவது செயற்கையா போடுற மாதிரி இருக்கும். எத்தனை அறுவை சிகிச்சை பண்ணாலும் அதுல வந்து என்ன பண்ண முடியாதுன்னா வெற்றி பெற முடியாது. ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் உடலில் பலகீனமாகி இருக்கிறது. இப்ப இதுக்கு யாரு காரணமா இருக்க முடியும்? நாம தானே காரணமா இருக்க முடியும். அப்போ அந்த பல்ல சரி பண்ணா நம்ம எவ்வளவோ நல்ல உணவு முறை எடுக்கலாம். ஆனா அது நம்ம உடம்பும் விதி என்ன பண்ணாது, அதுக்கான இடத்தை வந்து ஏத்துக்காது.
ஏத்துக்காது.
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இறை வழிபாடு. அப்ப karma என்பது சனி அப்படின்னா அதை குறைப்பவன் யார் அப்படின்னா சூரியன். புரியுதுங்களா? இப்ப இந்த இடத்துல வந்து இருட்டுக்கு எதிரி வெளிச்சம், வெளிச்சத்திற்கு எதிரி இருட்டு. இப்ப நம்ம வாழ்க்கை இருட்டாவே இருக்கு. அப்ப நம்ம யாரை போய் பிடிக்கணும்? வாழ்க்கையில யாரு பிரகாசத்தை தருகிறாரோ அவரை போய் பிடிக்கணும். அப்ப சனிக்கு நிகரான ஒரு எதிரியும் சனியை வெல்லக்கூடியவர் யார் அப்படின்னா சூரிய பகவான் மட்டும்தான். புரியுதுங்களா? அப்போ யார் ஒருவருக்கு பாவம் அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு புண்ணிய கர்மாக்களை நிறைய சேகரிக்கிறதுக்கு சூரிய பகவானுடைய வழிபாடு மிக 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 அவசியமான ஒன்று. அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் தினசரி மந்திரம் தெரிகிறதோ இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, காலை எழுந்த உடனே அவர்களுக்கு ஒரு ஆதி பகவானாக இறைவனை சூரிய நாராயணரை வழிபட்டதை நம்ம கண் கூட பார்த்திருக்கிறோம் இல்லையா? ஆனா இப்ப நம்ம அதெல்லாம் செய்யறோமா? சூரியன் வந்து மறையிறப்பதான் எழுந்திருக்கிறோம். அப்ப எங்க இருந்து வந்து karma மாறும் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுமா, 12 ஆதித்யர்கள் இருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்ச பாண்டவர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாஞ்சாலியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஏதோ ஒரு விதத்துல வந்து தவறு செய்ததனால தான் அவர்களுக்கு வனவாசம், உணவில்லாமல் கூட இருந்தார்கள். ஆனா அந்த உணவை பூர்த்தி செய்தது யாரு? பாஞ்சாலி. எப்படி பூர்த்தி செய்தார்கள்? சூரிய பரமாத்மாவிடம் பாஞ்சாலி அனுதினமும் மன்றாடுகிறாள். அதன் மூலம் அதனுடைய புண்ணியத்தின் தன்மை அதிகமாகி அவளுக்கு ஒரு அக்ஷய பாத்திரத்தை யாரு கொடுக்கறாங்க? ஆதித்யர் கொடுக்கிறார். அதனால அந்த அக்ஷய பாத்திரத்துக்கே பேர் என்னன்னா ஆதித்யர் வழங்கிய அக்ஷய பாத்திரம் அப்படின்னு பெயர். அந்த நாளைத்தான் நம்ம அக்ஷய திருதியாக கொண்டாடுகிறோம். அப்ப அந்த பாத்திரம் நமக்கு என்ன தருது? என்ன விருப்பங்களை கேட்கிறோமோ அத்தனையும் தருகிறது என்பது அர்த்தம். இப்ப நம்ம ஜோதிடத்துல அக்ஷய பாத்திரம் இருக்கு, நம்மளுடைய ராசி கட்டத்துல அக்ஷய பாத்திரம் இருக்கு, கேட்டதெல்லாம் தரும்பாவம் இருக்கிறது.
எது சார்?
நம்மளுடைய பிறந்த ஜாதகத்துல நாலாம் பாவம் இருக்கு இல்லையா, அதுதான் அக்ஷய பாத்திரத்திற்குரிய பாவம்னு அர்த்தம். ஏன்னா அதுக்கு பேர் தானே சுகம். மனிதன் எதை வேண்டி அலைகிறான்? சுகத்தை வேண்டிதானே அலைகிறாரு. அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய பிறந்த ஜாதகத்தில் சூரியனை வலுப்படுத்தினால் கட்டாயமாக நம் வாழ்க்கையிலும் அக்ஷய பாத்திரம் வேலை செய்யும். அப்ப என்னன்னா சூரியன்லயே 12 விதமான ஆதித்யர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் ஒவ்வொரு பெயரில் காட்சி கொடுக்கிறார். இப்ப சித்திரை மாதம் வெயில் அடிக்கிறப்ப ஒரு தன்மையில இருக்காரு, வைகாசி மாதம் வெயிலும் குளிரும் கலந்த நிலையில இருக்கிறாரு. ஆடி மாதம் காற்றோடு கலந்திருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு தன்மையில சூரியன் என்ன பண்றாரு, மாறுபடுகிறாரு. அதை பொறுத்துதான் பருவநிலையே தீர்மானிக்கப்படுகிறது இல்லையா? அப்போ இந்த 12 ஆதித்யர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஆதித்யர்ல நாம பிறந்த மாதம் இருக்கு இல்லையா? இப்ப உதாரணமா ஒருவருடைய பிறந்த மாதத்திலிருந்து 4வது மாதம் தான் அக்ஷய மாதம் அப்படின்னு அர்த்தம். இப்ப உதாரணமா நான் பிறந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம். இப்போ எனக்கு அக்ஷய மாதம் என்பது என்ன அப்படின்னா பங்குனி மாதம். புரியுதுங்களா? அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் தான் பிறந்த மாதத்திலிருந்து 4வது மாதத்திற்கு உரிய ஆதித்யரை வணங்கினால் அவருக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். அவருடைய பெயரை சொல்லி இது எனக்கு தேவை அப்படின்னு யாரை பார்த்து வணங்கணும்? ஆதி பகவானாக இருக்கக்கூடிய சூரிய நாராயணரை பார்த்து வணங்கினால் அவருக்கு நன்மை கிடைக்கும். அப்ப 12 ஆதித்யர்களுடைய பெயர் தெரியணும் இல்லையா?
ஆமா,
அப்போ அதை பத்தி நம்ம முதல்ல அடிப்படையில தெரிஞ்சுக்கணும்.
எஸ் சார்.
இப்போ சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய ஆதித்யர் பெயர் என்னன்னா தாதா. தாதான்றது நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆக்சுவலி தாதா என்பது ஆதித்யருடைய பெயர். அவர் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்திற்கு எல்லாத்துக்குமே தலைமையானவர். அது தேவையில்லாத ஒரு வழியில மருவி என்ன ஆயிடுச்சு, இந்த பெயரை தான் ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கவருக்கு தவறா சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையா சொல்லணும்னா இருக்கிறதுலயே முதல் ஆதித்யனின் பெயர், சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய ஆதித்யனின் பெயர் தாதா.
தாதா.
புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் இருக்கக்கூடிய ஆதித்யருடைய பெயர் என்னன்னா ஆரியமா. ஆரியமா என்பது வைகாசி மாதத்திற்குரிய ஆதித்யரின் பெயர். அதே போல வந்து மிதுன மாதம் என்று சொல்லக்கூடிய ஆனி மாதத்திற்கு உரியவர் யார் அப்படின்னா மித்ரா. மித்ரன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மித்ரா என்பது ஆனி மாதத்திற்குரிய ஆதித்யர். அதே போல ஆடி மாதத்திற்குரிய ஆதித்யர் யார் அப்படின்னா வருணன். வருணன் தான் ஆடி மாதத்திற்குரிய ஆதித்யராக இருக்கிறார். அதே போல ஆவணி மாதம், ஆவணி மாதத்திற்குரிய ஆதித்யர் யார் அப்படின்னா இந்திரன். இவர் தான் ஆவணி மாதத்திற்குரிய ஆதித்யர். அதே போல கன்னி மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம், இதற்குரிய ஆதித்யர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவஸ்வான் அப்படின்ற பெயர்ல காட்சி கொடுக்கிறார். அதாவது கன்னி மாசத்துல புரட்டாசி மாசத்துல சூரியன் பெயர் என்னன்னா விவஸ்வான் அப்படின்னு அர்த்தம். அதே போல ஐப்பசி மாதம், இந்த ஐப்பசி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதித்யர் பெயர் பூஷா என்பது வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி மாத ஆதித்யர் பெயர். அதே போல வந்து விருச்சிக மாதம், விருச்சிக மாதம் என்பது கார்த்திகை மாதம்னு சொல்லுவோம். அதற்கு உரிய ஆதித்யர் பெயர் வந்து பர்ஜன்யா அப்படின்னு பெயர். ப இர் ஜன்யா என்பது பெயர். அதுக்கப்புறம் மார்கழி மாதம், மார்கழி மாதத்திற்குரிய ஆதித்யன் பெயர் வந்து அஞ்சுமான் அப்படின்றது பெயர். அதற்கு அடுத்தபடியா வந்து தை மாதத்திற்குரிய ஆதித்யன் பெயர் என்ன அப்படின்னா பாஹா. பாஹா அப்படின்றது தை மாதத்திற்குரிய ஆதித்யர் பெயர். அதுக்கப்புறம் மாசி மாதத்திற்குரிய ஆதித்யர் பெயர் என்னன்னா துவஸ்தா. இத் வ இஸ்தா, துவஸ்தா என்பது மாசி மாதத்திற்குரிய ஆதித்யர் பெயர். பங்குனி மாதத்திற்குரிய ஆதித்யர் பெயர் என்ன அப்படின்னா விஷ்ணு. இப்ப நான் மார்கழி மாதம் பிறந்திருக்கேன், எனக்கு 4வது மாதத்திற்குரிய ஆதித்யர் வந்து விஷ்ணு. ஏன்னா எனக்கு 4வது மாதம், மார்கழியிலிருந்து 4வது மாதம் வந்து பங்குனி மாதம், அதற்குரிய ஆதித்யர் யாரு? விஷ்ணு. இப்போ நான் காலையில என்னுடைய விருப்பங்கள் நிறைவேற, என்னுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்க காலையில போயிட்டு 6ல இருந்து 7 மணிக்குள்ள சூரியனை பார்த்து ஓம் விஷ்ணுவே நம என்பதை 27 முறை சொல்லி என்னுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நிறைவேறாம இருக்குது, அதை எனக்கு நிறைவேற்றி தருமாறு மன்றாடுகிறோம் அப்படின்னா அது கிடைக்கும். அப்ப என்னன்னா,
எல்லாரும் வரம் எங்கே வரம் எங்கேன்னு தேடிட்டு இருக்கோம் சார். வரம் இங்கே அப்படின்னு வரம் போன்ற ஒரு விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிகள், மிக்க நன்றிகள்மா.
என்னங்க எவ்வளவு வரம் மாதிரியான விளக்கம் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சாரும் இணைந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.